Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் சின்ன வெங்காய காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. கலரும் டெக்ஸ்சரும் பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு வரமிளகாய் கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணும்போது வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் எண்ணெயிலே இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது நல்லா வெந்து சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். செக் பண்ணி பார்த்துட்டு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா சுண்டி திக்காகி வரட்டும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம குழம்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு சுண்டி திக்காகி வந்திருக்கு. நல்லா சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி லாஸ்ட்டாக வெல்லம் ஆட் பண்ணி இறக்கும்போது டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சின்ன வெங்காய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். குழம்பு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.